வணக்கம். வெள்ளையனை விரட்டி அடித்த எங்கள் பாட்டன் தீரன் சின்னமலைக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வெள்ளையனை விரட்டி அடித்த எங்கள் ஐயா தீரன் சின்னமலைக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். நாம் தமிழரின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். அவிநாசி தொகுதியின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ஐயா சின்னமலைக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தலைவர் பிரபாகரனின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். அண்ணன் சீமான் தம்பிகளின் வீர வணக்கம்.